Please subscribe Sadhguru Sai Creations.
பெண்கள் வந்து மாதவிடாய் காலங்களில் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெண்ணுடைய குணாதிசயம் மாறுவதற்கும் அதிசயங்கள், அவங்களுக்குன்னு ஒரு அதிசயம் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அமைதி, அதெல்லாம் காணாமல் போகிறதுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள் இன்றைக்கி வந்து அதை பின்பற்றாமல் போவதற்கான சில விஷயங்கள். சில பேருக்கெலாம் பார்த்திங்கன்னா அந்த மாதவிடாய் காலங்களில் தனியாக இருக்கணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் உண்டு. முக்கியமாக மல்லிகைப்பூ செடிக்கு பக்கத்தில் போகக்கூடாது. அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ செடிக்கு தான் போகக்கூடாது. மல்லிகைப்பூ வாங்கி வச்சுக்கலாம் நீங்கள், அது தப்பு கிடையாது. ஆனால் மல்லிகைப்பூ செடி பக்கம் போயிடாதீங்க. இந்த நாப்கின்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கனாக்கா இந்த மாதவிடாய் காலங்களில் அவங்க எடுத்து என்ன பண்ணுறாங்க, எடுத்து த்ரோ பண்ணுறாங்க. த்ரோ பண்ணும்போது நாய் வாய் வைக்கக்கூடாது, காக்கா பண்ணு படக்கூடாது, தடைகள் உருவாக ஆரம்பிச்சிடும். ஒரு பொண்ணு வந்து ஷார்ப்பான ஒரு பவர் பாயிண்டில் இருக்கும்போது அந்த பவர் பாயிண்ட்லாம் அடி வாங்க ஆரம்பிச்சிடும். அந்த பொண்ணுடைய குணாதிசயங்கள் மாறப்படும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதி கூட பெண்களுக்கான முக்கியமான ஒரு பகுதி. இதை வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப அடிச்சு அடித்து நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிக்கிட்டே இருப்பேன், அடிக்கடி சொல்லுவேன். ஏன்னா பெண்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய கண்கள் மாதிரி, நம்மளுடைய வாழ்க்கையில் ஒளி, தாயா தந்தையா எல்லாத்துக்கும் அவங்க வருவாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஒரு தங்கை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு சப்போர்ட்டிவாக ஒரு பின்பலமாக எல்லாமே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு பெண் இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. கை தூக்கி விடுற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா பெண்களாக இருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யோசிக்கும் பொழுது தான் நிறைய அந்த பழைய காலத்தில் உள்ள மெத்தட்லாம் எல்லோரும் மறந்துடுறாங்க. பெண்கள் வந்து மாதவிடாய் காலங்களில் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த காலத்துலலாம் அதெல்லாம் பயன்படுத்தலாமா, அதெல்லாம் யோசிக்கலாமான்னு இருக்கும்போது ஒரு பெண்ணுடைய குணாதிசயம் மாறுவதற்கும் அதிசயங்கள், அவங்களுக்குன்னு ஒரு அதிசயம் ஒன்று இருக்கும் பார்த்திங்களா, அமைதி, அதெல்லாம் காணாமல் போகிறதுக்கும் பார்த்திங்கனாக்கா நிறைய விஷயங்கள் இன்றைக்கி வந்து அதை பின்பற்றாமல் போவதற்கான சில விஷயங்கள். சில பேருக்கெலாம் பார்த்திங்கன்னா அந்த மாதவிடாய் காலங்களில் தனியாக இருக்கணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் உண்டு. நம்ம டீப்பாக போக விரும்பலை, குட்டி குட்டியாக சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். மாதவிடாய் துணி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் இருந்துச்சு. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா விஸ்பர்ஸ் இந்த மாதிரி நிறைய டெக்னாலஜிஸ் வந்துருச்சு. அந்த டெக்னாலஜிஸ் தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வியாதிகள் காரணம். அத்தனைக்குமே பார்த்திங்கனாக்கா PCODs, நீர்க்கட்டிகள், சதை அடைப்புகள், சரியான வந்து பார்த்திங்கனாக்கா ப்ளீடிங் இல்லாதது, அதுக்கப்புறம் மாதவிடாய் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வராமல் போகிறதுக்கு காரணம் இந்த விஸ்பர்ஸ். ஆனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வேறு வழி இல்லை, அவங்க வந்து சைக்கிள் ஓட்டிகிட்டு போக வேண்டியது இருக்குது, பைக் ஓட்ட போக வேண்டியது இருக்குது, அவங்க ஆஃபீஸில் போய் உட்கார வேண்டியிருக்கு. ஆனால் இது ஒரு பெரிய ஒரு காம்பேக்டாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா கர்ப்பப்பையிலேருந்து நீர் சுரபின்னு ஒன்று இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா சுவை நாளங்கள் எப்படி பட்ஸில் இருக்கோ அதே மாதிரி தான் பார்த்திங்கனாக்கா யோனி உறுப்புலையும் பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு பட்ஸ் இருக்கும். அதான் உணர்ச்சி நாளங்கள். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஐடி பீப்புள்ஸ்க்குலாம் ஏன் வந்து நிறைய குழந்தையின்மை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுவும் ஒரு காரணம். ஸோ பார்த்திங்கன்னா நிணநீர் சுரபிகள் உள்ளே இருக்கக்கூடிய கர்ப்பப்பையில் பிளட் மட்டும் இருக்கிறத டோட்டலாக இந்த தாது சத்துக்களையும் அந்த பேம்பஸ் எடுத்துக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயந்தான். பட் அதில் உள்ள கெமிக்கல்ஸ், அதில் எடுக்கக்கூடிய சிலிக்கான்ஸ் எல்லாமே பார்த்திங்கனாக்கா அங்கே இருக்கக்கூடிய நிணநீர் சுரபிகள் பட்ஸ் அந்த உணர்வு நாளங்களை வந்து பட்டு போக வச்சிருது. ஸோ அப்போ பார்த்திங்கன்னா கெமிக்கல் பட்டு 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 இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த உடல் உறவின் காரணமே அவங்களுக்கு வந்து புரியல. சில பேருக்குலாம் வந்து அந்த ஃபீல் இல்லை. சில பேர் வந்து பார்த்திங்கனாக்கா அதுக்கான சொல்யூஷன் ஒர்க்கில் பார்த்திங்கனாக்கா அந்த லூப்ரிகன்ஸ் ஒர்க்கில் அதனால் எனக்கு வந்து ப்ராப்ளமாக இருக்குது, இன்னும் எவ்வளோ காரணங்கள் சொல்கிறாங்க. காரணம் இதுதான். சரி, இது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அதுக்கான விஷயங்கள் தான் நான் சொல்கிறேன். இந்த மாதவிடாய் காலங்களில் பார்த்திங்கனாக்கா பூஜை ரூம் பக்கத்தில் வந்து போக வேண்டாம். பூஜை ரூம்ங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா அந்த காலத்தில் மனுஷன் மாதிரி பேசாதீங்கன்னு சொல்லாதீங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்குது. இன்றைக்கி நம்மளுடைய குல தெய்வங்கள் எல்லாமே பார்த்திங்கனாக்கா சில சுத்தப்பத்தங்களை எதிர்பார்த்துட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் அதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்கள். இரண்டாவதாகன்னு பார்த்திங்கனாக்கா பஞ்சபட்சி மரங்கள், அதாவது நவகிரக மரம்னு சொல்லுவாங்க இல்லையா, வேப்ப மரம், அரச மரம், ஆலமரம், இப்படி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வன்னி மரம், இந்த மாதிரி மரத்துக்கு பக்கத்தில் நீங்கள் போகாமல் இருந்தால் போதும். இதை தெய்வீகமாக நான் சொல்ல வரல, சயின்டிஃபிக்கலி அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணு வந்து மாதவிடாய் காலங்களில் பார்த்திங்கன்னா டென்ஷனாக இருப்பாங்க. அவங்களுடைய மனநிலை அவங்களாம் பார்த்திங்கன்னா டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நவகிரக மரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, வேப்ப மரம், ஆலமரம், வன்னி மரம், இப்படி எடுத்துக்கலாம். நவகிரக மரம்னு ஓரளவு நமக்கு தெரியும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக மல்லிகைப்பூ செடிக்கு பக்கத்தில் போகக்கூடாது. அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ செடிக்கு தான் போகக்கூடாது. மல்லிகைப்பூ வாங்கி வச்சுக்கலாம் நீங்கள், அது தப்பு கிடையாது. ஆனால் மல்லிகைப்பூ செடி பக்கம் போயிடாதீங்க. ஏன்னா அதெல்லாம் ஒரு டிவைன் ரூட்டு உள்ள ஒரு மூலிகை செடிகள். அதே மாதிரி செம்பருத்தி செடியும் சரி. முக்கியமாக செடி வெரைட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 4 செடி பக்கத்தில் நம்ம வந்து போகாமல் நல்லது. துளசி செடி, இன்னொன்று மல்லிகை செடி, அதுக்கப்புறம் மருதாணி செடி, இன்னொன்று வந்து பார்த்திங்கனாக்கா வில்வம், இந்த மாதிரியான மரங்களில் போகும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் நம்ம கொஞ்சம் ஒரு 3 டேஸ் போகாமல் இருந்தாலே போதுமான விஷயந்தான். இதுவும் ஒரு சயின்டிஃபிக் லாஜிக் தான். நான் வந்து முற்போக்கு பேசலை, ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஒன்று ஒன்றும் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து சயின்டிஃபிக்கலான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ அடுத்தது சொல்கிறேன். இந்த நாப்கின்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கனாக்கா இந்த மாதவிடாய் காலங்களில் அவங்க எடுத்து என்ன பண்ணுறாங்க, எடுத்து த்ரோ பண்ணுறாங்க. த்ரோ பண்ணும்போது நாய் வாய் வைக்கக்கூடாது, காக்கா பண்ணு படக்கூடாது. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா துணி காய வைக்கும் பொழுது அண்டை வீட்டாருக்கு கூட கண்ணுக்கு காட்ட மாட்டாங்க, யார் கண்ணும் படக்கூடாதுன்னு. அதேமாதிரி பஞ்சபட்சியில் வந்து அதாவது நெகட்டிவ் வேவ்ஸில் இருக்கும்போது அது இதில் காய போட்டிருப்பாங்க. அதை கிராஸ் பண்ணி அந்த பறவை பறந்துச்சுன்னா அந்த தோஷம் வந்து தோஷபட்சம் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கல்யாண தடைகள் உருவாக ஆரம்பிச்சிடும். ஒரு பொண்ணு வந்து ஷார்ப்பான ஒரு பவர் பாயிண்டில் இருக்கும்போது அந்த பவர் பாயிண்ட்லாம் அடி வாங்க ஆரம்பிச்சிடும். அதேமாதிரி ஒரு தூக்கி வெளில போடும்போது நாய்க்கு வாய் வச்சுட்டாக்க அந்த பிளட்டு அது வாயில் வச்சுட்டாக்க போதும், அந்த ரேபிஸ் அது அப்படியே கனெக்ட் ஆகி வந்து அந்த பொண்ணுடைய குணாதிசயங்கள் மாறப்படும். குணாதிசயங்கள் கண்டிப்பாக மாறும். ஏன்னா நாய் மட்டும் கடிக்கவே விடக்கூடாது. அதனால தான் அந்த காலத்துலேயே பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பின்னாடி 2 அடுப்பு எரியும். என்ன அடுப்பு எரியும்? ஒன்று சாதம் பண்ணுற அடுப்பு எரியும், இன்னொன்று வந்து முக்கத்தில் வீட்டு முக்கத்தில் ஒரு அடுப்பு வச்சுருப்பாங்க. அந்த துணி, அந்த தீட்டு துணி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஸ்டேஜ் யூஸ் பண்ண பிறகு அதை வந்து எரிச்சிருவாங்க. எரித்து சாம்பலாக்கி அந்த செடிக்கு உரமாக போட்டுருவாங்க. இன்றைக்கும் இருக்குது. நீங்கள் கூகுளில் போனீங்கன்னாக்கா நாப்கின் டெஸ்ட்ராயின்னு பண்ணி குட்டியாக காம்பேக்டாக சூப்பராக இருக்குது. ஒரு 1500 2500க்குள்ளே இருக்குது நாப்கின் டெஸ்ட்ராயர்னு. நீங்கள் ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் அழகாக வந்து நீங்கள் ஹாஸ்டல் வச்சுருக்காங்க, நடத்துகிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட இந்த மாதிரி சொல்லிக்க சொன்னாலே அவங்க எங்கேயாவது தூரத்தில் வச்சுருப்பாங்க.
இல்லைன்னா ஒரு பேஸ்கெட் பாக்ஸ் மாதிரி ஓட்டில் இருந்தால் போதும், அதில் ஸ்மெல் இருக்காது, ஒன்றும் இருக்காது. போட்டோடனே பிஸ்க் அப்படின்னு ஒரு சவுண்டு தான் வரும். பார்த்தீங்கன்னா அதை நாப்கின் போட்டு சாம்பலை தனியாக தள்ளிடும். ஸோ இது மாதிரி அந்த நல்ல ஒரு ஹைஜீனிக்கும் கிடைக்கும். அந்த டோட்டலாக வெளியில் கண் பார்வைக்கும் வெளியில் படுறது கிடையாது. அவ்வளோ சூப்பர். இன்றைக்கி நாகரிகம் வளர்ந்த வெளிநாட்டுகளில் தான் இது அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது, ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த இப்போ இத்தனை நாள் நான் பண்ணலையே, இப்போ நீங்கள் சொல்கிற விஷயம் கேட்ட பிறகு தான் எனக்கு வந்து கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்குது, என்ன பண்ணலாம் இந்த நாள் வரைக்கும்? ஒன்றுமே இல்லை, சிம்பிள். இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி பண்ணியிருந்தீங்கன்னு கேட்டிங்கன்னா, அதோட அந்த நாய் கடித்த அந்த ரேபீஸ் நெகட்டிவிட்டி எல்லாம் உங்களோட கனெக்ட் ஆகிருக்கும். சக்ராஸ் உங்களுடைய அதை கட் பண்ணுறதுக்கு கடுக்காய் மட்டும்தான். ரெண்டு விஷயம் சொல்கிறேன். கடுக்காய் வந்து வாஷ் பண்ணணும். தண்ணியில் கடுக்காய் போட்டு நீங்கள் பர்சனல் பார்ட்டில் வந்து வாஷ் பண்ணிங்கனாலே போதுமான விஷயம் தான். உங்களுக்கு அதுக்குள்ளோட கனெக்ஷன் கட் ஆகிடும். கடுக்காய்க்கு சாதாரண விஷயம் கிடையாது. அதே மாதிரி இப்போதைக்கு எனக்கு அந்த மாதிரிலாம் மிஷின்லாம் வாங்குறதுக்கு வசதி இல்லை, இல்லை வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி எனக்கு நான் இருக்கிற இடத்துல அப்படி ப்ரொவிஷன் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு கருப்பு கலர் பேக்கில் அந்த நாப்கின் போடும் பொழுது கடுக்காய் தூளை உள்ளே போட்டு நல்லா லாக் பண்ணி வெளில போடுங்க. அதுக்கப்புறம் அதை நாய் வாய் வச்சா கூட அந்த கனெக்ஷன் இருக்காது. கடுக்காய் அதை முறிச்சு விட்டுடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி பண்ணதுக்கு தான் நான் சொல்யூஷன் சொன்னேன். இதுமாதிரி கடுக்காய் வாஷ் பண்ணிக்கலாம், இதுக்கு மேலே வராமல் இருக்கிறதுக்கு முன்னே அந்த அதுக்கும் உங்களுக்கு உள்ள கனெக்ஷன் கட் ஆயிடும். அடுத்தது ஃபர்தராக நீங்கள் போடும்பொழுது இது மாதிரி அந்த பேக்கெட்டில் கடுக்காய் தூள் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது. ஸோ பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. என்னடா இது, இதை போய் இப்போ இவ்வளோ விகல்பான விஷயத்த ஒருத்தன் பேசிகிட்டு இருக்கானே, அதுவும் ஒரு ஆண் பேசுகிறானே நினைக்காதீங்க. நான் மட்டும்தான் சொல்ல முடியும். என்னோடய சகோதரிகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இதனால் பாதிக்கப்படக்கூடாது. நிறைய விஷயங்கள் நல்லா தானே சாஃப்டாக பேசிகிட்டு இருந்தால் எனக்கு என்னடான்னா நாய் மாதிரி வல் வல்னு உழுவுறாளேன்னு சொல்லுவாங்க. கேட்டு பார்த்தீங்கன்னா ஏனே தெரியாமல் குணாதிசயங்கள் மாதிரி இருக்கும். காரணம் அவங்களோட இந்த நாயோட வேவ்ஸ், அந்த ரேபிஸ், அதாவது நாய் கடித்தா விஷங்கிற மாதிரி மனசை மாற்றும், ரஃப் ஆக்கும். ஒரு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஏன் காரணம் தெரியாமல் ஒரு மாதிரி ரஃப்பாக பிஹேவ் பண்ணுவாங்க, சடு சடுன்னு போவாங்க, வில் வெல்னு விழுவாங்க. காரணம் இதோட பேசிக்காக தான் இருக்கும். இது மட்டும் இல்லை, தடைகள் நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஃபேஸ் வந்து கொஞ்சம் டைட் ஆயிரும். அவங்க அவ்வளோ அழகாக இருந்திருப்பாங்க, பார்த்திங்கன்னா கண்ணில் ஒரு மிரச்சிருக்கும், ஒரு கனிவு இருக்காது, எல்லாமே இருக்காது. காரணம் இது. அதனால தான் என்ன பண்ணணும், இதை வந்து இத்தனை நாள் நான் பண்ணிட்டேங்கிறதுக்கு வந்து கடுக்காய் வாஷ் பர்சனல் பார்ட்டில் பண்ணிட்டாலே கட் ஆகிடும். அதே மாதிரி 3 வகையான உப்பு நான் அடிக்கடி சொல்லுவேன். இதுக்கு வந்து இதை வந்து நீங்கள் சண்டே சண்டே நார்மலாகவே செய்யலாம். இதுக்கு முன்னாடி நான் பண்ணிட்டேனே, இது மாதிரி நான் தூக்கி போட்டிருக்கேனே, இந்த மாதிரி எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு சண்டே கல் உப்பு, இந்து உப்பு, கருப்பு உப்பு, இந்த 3 உப்பையும் பார்த்திங்கன்னா தண்ணியில் கலந்து நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னாக்கா அதுக்கு இது கட் ஆகிடும். இனிமேல் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேளை எனக்கு தூக்கி போட வந்துருச்சுன்னா நீங்கள் கடுக்காயை வந்து நீங்கள் பர்சனல் பார்ட்டில் யூஸ் பண்ணாலே போதும். கடுக்காய் தூள் இல்லை எனக்கு அந்த இது எல்லா கூகுள்லேயுமே கிடைக்கிது. நீங்கள் கூகுளில் போட்டிங்கனாக்கா நாப்கின் ரெஸ்டாரண்ட் போடுங்க, அது சூப்பராக இருக்குது. ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் இருக்கணும். இந்த இடத்துல மட்டும் கொஞ்சோண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த 3 டேஸில் நல்லா துணி இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து துணியோட துணியை கலந்து அதோட நெகட்டிவை வந்து மற்றவங்களையும் பாதிக்கும். இன்னும் நிறையா சொல்லிகிட்டே போகலாம். இதெல்லாம் அந்த காலத்தில் அறிவியல் பூர்வமாக சிந்திச்சு செயல்பட்டுருக்கிறாங்க. அதனால தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இதை நான் சொல்லியிருக்கேன். மரங்கள், செடி கொடிகள் எல்லாம் ஓரளவு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈர்ப்பு விசை பாசிட்டிவ் நெகட்டிவ் ஆக்கிரும். அதனால தான் இந்த பதிவு. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.